அப்பாடா.
நான் ஒத்துக்க மாட்டேன், நீ கண்ணை திறந்துட்ட.
டேய் பெரிய தம்பி, காளியாத்த சத்தியமா சொல்றேன், கண்ணை மூடிட்டு தாண்டா சிலாப போட்ட.
நீ போய் சொல்ற.
உன் மேல சத்தியம் பண்றேன்டா.
சத்தியம்னா உனக்கு சக்கரை பொங்கல் மாதிரி, நீ எத்தனை சத்தியம் வேணாலும் பண்ணுவ.
ஏண்டா என்ன பார்த்தா அப்படி சொல்ற? போற பையல.
யாரடி புறம்போக்குன்னு கேக்குற? அப்பா ஆத்தா பேர் தெரியாத அனாதை கழுதை நீ, நீ வந்து என் பிள்ளைய புறம்போக்குங்கிறியா?
யாருக்கிட்ட அப்பா ஆத்தா பேர் தெரியாது? எங்க அப்பா பேரு சின்ன கருப்பு தேவர், என் ஆத்தா பேரு வெள்ளிக்கண்ணு.
அவங்க வளர்த்தவங்க தானே, பெத்தவங்க பேர் தெரியுமா உனக்கு? வேணும்னா உன் ஆத்தா வள்ளிக்கண்ணைய போய் கேளு, அவளே சொல்லுவா நீ படித்துறையில கடந்தவன்னு. வாடா போகலாம், வாங்கடி.
பாண்டி மீனா, மீனா, என் வயித்துல பால வாத்தா. ஏண்டி கூறு கட்டவள, உன்னை எங்கிட்டலாம் தேடுறது? இங்க வந்து இப்படி முடங்கி கிடக்குறீங்க. நான் பிறந்த இடம் இதானே, என்னைக்காச்சும் ஒரு நாள் நான் இங்க வந்துதானே ஆகணும்.
எந்த நாய என்னமோ பேசுனா நீ ஏன் பிள்ளை இப்படி எல்லாம் பேசுற?
ஆத்தா, நான் அனாதைன்னு ஒரு நாள் கூட நீ என்கிட்ட சொல்லவே இல்ல. நான் அப்படி நினைச்சா தானே புள்ள சொல்றதுக்கு. உன்னை ஏன் ரத்தத்துல பூத்த பூவால நினைச்சிருக்கேன். ஆத்தா, இந்த ஆத்தா உசுரோட இருக்கிற வரைக்கும் நீ அனாதை இல்ல புள்ள. ஆத்தா.
போட்டு தள்ளுங்க. இந்த மருது பைய பத்தி பேசலாம்னு நினைக்கிறேன்.
உன் பங்காளி மருதுவை பத்தி பிராது சொல்றதுன்னா எப்பவும் பகல்லையே ஊத்தி விடுறிய, அது ஏன் மாப்பிள?
மச்சான், Radha சொல்றதுக்காக உங்களை நான் இங்க கூப்பிடல. நான் பாண்டி மீனாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்த மருது பைய கொட்டை அடங்கும்னு நினைக்கிறேன். அதனாலதான் உங்களை இங்க கூப்பிட்டேன். அப்புறம் பாண்டி மீனா மேல எனக்கு கண்ணு பாருங்க.
அது அனாதை கழுத, வண்டிக்காரனு கூட கட்டி வச்சிடலாம். ஆனா நீ அநியாயத்துக்கு ஊருக்குள்ள பேரை கெடுத்து வச்சிருக்கிறிய. ரிப்பேர் செலவு கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும், பரவாயில்லையா?
எனக்கு பாண்டி மீனாவை கட்டி வச்சீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் பணம் தரேன். இந்தாங்க, இப்பவே ஆயிரம் ரூபாய் அட்வான்ஸ்.
அட்வான்ஸ் கொடுத்துட்டியல்ல, கவலை விடு. இனி பாண்டி மீனா உன் பாக்கெட்ல. நான் வாக்கு தவற மாட்டேன். நாளைக்கு புதன்கிழமை நல்ல நாள், பொண்ணு கேட்டு வா, தாம்பூலத்தை மாத்திக்குவோம். பாண்டி மீனா உனக்கு தான்.
மாமோய், மாமோய்,
ஏய், நாங்க போறது முதலாட்டம் இருந்தாலும் பரவாயில்லன்னு கூட்டிட்டு போறேன். போறது ரெண்டாம் டம்ல எப்படி பிள்ளை கூட்டிட்டு போறது?
மாமோய், போன தடவை நாடோடி மன்ன நடந்தப்ப கூட பாக்கல மாமா.
மருது, பாவம் பாண்டி மேல ஆசைப்படுது, நம்மளோட கூட்டி போமே.
என்னது நம்மளோடயா?
உன்னோடப்பா.
ஏய், அறிவு இருக்கா? சமைஞ்ச பிள்ளை ரெண்டாவது இடத்துக்கு நம்ம மாதிரி இளந்தாரி பசங்க கூட்டிட்டு போனா ஊருக்குள்ள தப்பா பேச மாட்டாங்க.
ஏன் பொண்டாட்டி கூட தான் சமைஞ்சவ, நான் சினிமா கூட்டி போலையா? எவன் கேக்குறான்?
போங்க மாமா, ஆத்தாவே சினிமாக்கு கூட்டிட்டு போக சொல்லிச்சு, மத்தவங்க பேசுனா நமக்கு என்ன மாமா?
ஆத்தா சொல்லிச்சு ஆத்தா சொல்லிச்சுன்னு அப்ப திரும்ப வேறு பிரிச்சுக்கிட்டு இருக்க. அதத்தான் என்னால நம்ப முடியல.
உன் தலைமையில சத்தியமா ஆத்தா சொல்லிச்சுங்கிறல்ல.
இத பாரு, உன் சத்தியத்தெல்லாம் நான் நம்ப மாட்டேன். இப்ப கோலக்களத்து சேது வந்துருவான், அப்ப தெரிஞ்சிடும்.
அண்ணே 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 அண்ணே,
அண்ணே,
டேய் கோணக்கழுத்தா, நான் இங்க இருக்கிறேன்.
அக்கா கிட்ட கேட்டு வந்துட்டேன். ஆம்பளைங்க கூட போக கூடாதுன்னு தான் சொல்லிட்டேன்.